வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Anupama NP 8912ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது எந்த சீடோட வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுஸ்வீட் சீட்ஸோட வெரைட்டி தான். இது பார்த்தீங்கன்னா எப்போ இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20th November 2024, அதாவது கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகம் தாங்க. ஸோ மகசூல் வைஸ் நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்கள் இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள அறுவடை செஞ்சிடலாங்க. ஸோ இயந்திர நடவுக்கும் நேரடி நெல் விதைப்புக்கும் ஒரே டியூரேஷன் தான் வரும். கை நடவுக்கு மட்டும் கொஞ்சம் முன்னாடியே அறுவடை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தூர் கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு விதை நெல் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் இயந்திர நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 15 கிலோ போதுமானது. ஸோ கொஞ்சம் நாற்று வச்சு நடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் வாங்கி பயன்படுத்தலாம். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம் சீடர் முறையில் 10 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ட்ரம் சீடர் முறையில் விதைச்சிடலாம். இதுவே நீங்கள் கைகளால் விதைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ கன்ஃபார்ம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நாற்று விட்டு நீங்கள் எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு 22 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதுவே நீங்கள் மிஷின் நடவு செய்யற விவசாயிகளா இருந்தால் நாற்று விட்டு 20ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நடவு போட்டுடணும். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊற வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் ஊற வைக்க வேண்டாம். நெல் ஊற வச்சு 24 மணி நேரம் ஊறிச்சுனாவே போதுமானது நெல். ஸோ நீங்க கைகளை விதைச்சாலும் சரி, ட்ரம் சீடர்ல விதைச்சாலும் சரி, 24 மணி நேரம் நெல்லை ஊற வச்சாவே போதுமானது. ஸோ நீங்க கை நாற்று விடுறவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் கும்பல் விடலாம் தாராளமா. ஸோ பருவம் பார்த்து பயிர் பண்றதுல நீங்க எந்தெந்த பருவத்துல இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா சம்பா பருவம், அதாவது ஆகஸ்ட் மாதத்துல நீங்க பயிர் பண்ணலாம். இரண்டு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நவரை, இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி மாதத்துங்களை இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். நான்காவது பார்த்தீங்கன்னா குறுவை பட்டம், ஜூன் ஜூலை மாதங்கள்லயே இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணலாம். அதாவது ஆகிய இந்த கொடுக்கப்பட்டுள்ள 4 பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். நல்ல மகசூல் தரக்கூடியது. ஸோ சம்பா, பின் சம்பா, நவரை, குறுவை ஆகிய 4 பட்டங்கள் இருக்கும். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். சிறப்பு பண்புகள் அப்படி இலை உறை அழுகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் கருகல் நோய்க்கு மற்றும் வைரஸ் நோய்க்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் வரும் பருவங்களில் வெங்கதிர் வரத்தை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரம் மேலாண்மையில் நீங்கள் கரெக்டாக செயல்படணும். அந்த உரம் மேலாண்மையை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு உரம் மேலாண்மையை பற்றி நம்ம கூடிய சீக்கிரம் போடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா எந்த உரங்களை கொடுத்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராதுன்றதையும் நான் சொல்லுவேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் உரங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் எதுவும் வராது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் சராசரியாக ஒரு ஏக்கருக்கு மகசூல் எடுக்கிறாங்க. ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா 6 டன் வீதம் பார்த்தீங்கன்னா மகசூல் எடுக்கலாம் இந்த நெல் ரகம் நடவு செய்யறதன் மூலயமா. ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 30 ரூபாய் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது சன்ன நெல் ரகம்ன்றதால நீங்கள் டிபிசின்னு சொல்லக்கூடிய டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்லாம் நீங்கள் போடலாம். அப்போ எவ்வளோ ரேட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 ரூபாய் 50 காசுகள் கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் குண்டு நெல் ரகம், அதாவது மோட்டா நெல் ரகமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ரூபாய் .00, அதாவது 24 ரூபாய் ரவுண்டாக தராங்க. அதுவே சன்ன நெல் ரகத்துக்கு பார்த்தீங்கன்னா 24 ரூபாய் 50 காசு தராங்க. நெல் பயிரின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் பயிரின் நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படுங்க. நெல் கதிர் பார்த்தீங்கன்னா இந்த ரகம் பார்த்தீங்கன்னா நெல் கதிர் ரொம்பவே நீண்டமாக இருக்கும். இதோட பயிரோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இயற்கையாகவே இருக்கு. காற்று மற்றும் மழை அடிக்கும் பருவத்தில் இந்த நெல் ரகம் கீழே சாயுமான்னு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிதமாக சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தண்டு பார்த்தீங்கன்னா உறுதியாக தான் இருக்கும். நீங்கள் அதிகப்படியான நைட்ரஜன் அளவு சத்துக்கள் அதிகமாக கொடுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாயும். இந்த நெல் ரகத்தை வர்த்தகம் ஈஸியாக பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலிருந்து ஒரு 2300 ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனியார் வியாபாரிகள் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துகளை இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா விரும்பி வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்னமாகவே இருக்கும். மற்ற நெல் ரகங்களை காட்டில இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக 20% லாபம் தரும்னு கூட சொல்லலாங்க. ஸோ மற்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 837 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய் தான் விற்கும். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு 2300 ரூபாய் வரைக்கும் விற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. இந்த நெல் ரகத்துக்கான உர செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி உரத்துல நீங்க என்னெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Factamfos, DAP, single super phosphate நீங்க பயன்படுத்தலாம். 15ஆம் நாள் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, bio fertiliser, micro nutrient, humic acid இதை பயன்படுத்தலாம். 65ஆம் நாள் டு 80ஆம் நாள் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பூ உரம்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்டேஜில் எதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாசு பயன்படுத்தலாம். ஸோ இந்த உரங்களோட டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரியான நெல் ரகத்துக்கான உரங்களோட டீட்டெயிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இமீடியட்டாக தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முடிச்சுட்டு அந்த வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் பயோவில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவும் பார்த்துருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய தகவலுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சோசியல் மீடியா பேஜான ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான பேஜுகளோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் பயோவில் பின் பண்ணி வச்சுக்கிறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் போடுங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஷேருக்கும் நம்மளுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டடா.